Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் MIND BEAT சேனலுக்கு வரவேற்கிறேன். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. பொன்னன் என்ன செய்ய போகிறான்? பொன்னன் பராந்தகபுரத்தில் வீதியில் போய்கொண்டிருந்த போது எதிரியில் ராஜ பரிவாரங்கள் வந்து கொண்டிருப்பதைக் கண்டு ஒதுங்கி நின்றான். பல்லக்கில் அமர்ந்திருந்த குந்தவை தேவியை தீவர்த்தி வெளிச்சத்தில் பார்த்தான். இதற்கு முன் அவன் மனதில் என்றும் தோன்றாத பக்தியும் மரியாதையும் அவளிடம் அவனுக்கு உண்டாயிற்று. தெய்வீக சௌந்தரியம் பொருந்திய இந்த தேவியின் உள்ளமும் தெய்வத்தன்மை கொண்டதாக அல்லவா இருக்கிறது. வழியில் அனாதையாய் கிடந்தவரை தூக்கி தன்னுடைய பல்லக்கில் ஏற்றி கொண்டு வருவதற்கு எவ்வளவு கருணை, தயாளம், பெருந்தன்மை வேண்டும். அன்றிரவு பொன்னன் அவ்வூர் கோயில் பிரகாரத்தில் படுத்துக்கொண்டே மேலே செய்ய வேண்டியதை பற்றி சிந்தனை செய்தான். இளவரசரோ சரியான சம்ரட்சணையில் இருக்கிறார். குந்தவி தேவியை காட்டிலும் திறமையாக அவரை தன்னால் கவனிக்க முடியாது. இளவரசர் எங்கே போக விரும்பினாரோ அவ்விடத்துக்கே குந்தவி தேவி அவரை அழைத்து போகிறார். ஏதோ சோழ வம்சத்தின் குல தெய்வமே இவ்விதம் ஏற்பாடு செய்ததென்று சொல்லும்படி எல்லாம் நடந்திருக்கிறது. எப்படியும் இளவரசருக்கு உடம்பு நன்றாய் குணமாக சில தினங்கள் ஆகும். அதுவரைக்கும் அவரை தான் பார்க்கவோ பேசவோ சௌகரியப்படாது. பின்னர் அவருக்கு உடம்பு குணமாகும் வரையில் தான் என்ன செய்வது? பின்னோடு தொடர்ந்து போவதினாலோ உறையூருக்கு போய் உட்கார்ந்திருப்பதனாலோ என்ன பிரயோஜனம்? அதை காட்டிலும் ராணி அருள்மொழி தேவியை விடுதலை செய்ய வேண்டிய காரியத்தை பார்ப்பது நலமல்லவா? இதற்கு சிவனடியாரை போய் பார்த்து அவருடன் கலந்து ஆலோசனை செய்ய வேண்டும். அருள்மொழி தேவியை பற்றி ஏதாவது துப்பு தெரிந்தவுடன் தம்மிடம் வந்து தெரிவிக்கும்படி சொல்லியிருக்கிறார். தம்மை சந்திக்க வேண்டிய இடத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். மாமல்லபுரத்து சமீபத்தில் அடர்ந்த காட்டுக்குள் மறைந்திருக்கும் சிற்பியின் வீட்டை கண்டுபிடிக்கவும் சொல்லியிருக்கிறார். அங்கே போய் அவரை சந்தித்து எல்லா விஷயங்களையும் சொல்லி அவருடைய யோசனைப்படி நடப்பதுதான் உசிதம் என்று தீர்மானித்தான் பொன்னன். மறுநாள் காலையில் ராஜபரிவாரங்கள் பராந்தகபுரத்தை விட்டு கிளம்பி உறையூர் சாலையில் போவதை தூர இருந்து பொன்னன் பார்த்து, பகவானே, எங்கள் இளவரசரை காப்பாற்று. நான் மாமல்லபுரத்திலிருந்து திரும்பி வருவதற்குள் அவர் உடம்பு பூரணமாக குணமாகிவிட வேண்டும் என்று மனதில் வேண்டிக் கொண்டான். பரிவாரங்கள் மறைந்ததும் எதிர் திசையை நோக்கி நடக்கலானான். அவனுடைய கால்கள் மாமல்லபுரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போதிலும் உள்ளம் மட்டும் இளவரசர் படுத்திருந்த பல்லக்குடன் உறையூரை நோக்கியே போய்க் கொண்டிருந்தது. குந்தவி தேவியின் பராமரிப்பில் இளவரசர் இருப்பதினால் ஏற்படக்கூடிய அபாயம் இவனுக்கு அடிக்கடி நினைவு வந்து கொண்டிருந்தது. பல்லக்கில் படுத்திருக்கும் நோயாளி உண்மையில் சோழ நாட்டு இளவரசர் என்பதை குந்தவை அறிந்தால் என்ன ஆகும்? ஜுரவேகத்தில் இளவரசர் பிதற்றும் போது அந்த உண்மை வெளியாகி விடலாம் அல்லவா? அல்லது வசந்த மாளிகையில் அவர் நல்லுணர்வு பெற்றதும் திடீரென்று பழைய இடங்களை பார்க்கும் வியப்பினால் தாம் இன்னார் என்பதை வெளியிட்டு விடலாம் அல்லவா? அதனால் ஒருவேளை ஏதேனும் விபரீதம் விளைந்து விடுமோ?
குந்தவி தேவிக்கு உண்மை தெரிந்தால் அவளுடைய தமையனுக்கும் தெரிந்துதான் தீரும். பிறகு சக்கரவர்த்திக்கு தெரியாமல் இராது. சக்கரவர்த்தியினால் தேசப்பிரஷ்டம் செய்யப்பட்டவர் அல்லவா இளவரசர்? அதை மீறி பொய் வேஷத்தில் வந்ததற்கு சிக்ஷை மரணமே அல்லவா? ஆனால் கடவுளர்களால் அப்படியெல்லாம் ஒன்றும் நேராது என்று பொன்னன் தன்னைத்தானே தைரியப்படுத்தி கொண்டான். குந்தவி தேவிக்கு ஒருவேளை உண்மை தெரிந்தால் அவர் இளவரசரை காப்பாற்றவே முயல்வார். முன்னம் தேசப்பிரஷ்ட தண்டனைக்கு விதிக்கப்பட்ட போதே அவருக்காக மன்னிப்பு கோரி மன்றாடியதாக கேள்விப்பட்டிருக்கிறோமே, அதை பற்றி சிவனடியார் அருள்மொழி ராணியிடம் எவ்வளவெல்லாமோ சொன்னார். சிவனடியாரையும் குந்தவி தேவியையும் பற்றி சேர்ந்தாற்போல் நினைத்ததும் பொன்னனுக்கு நேற்றிரவு மகேந்திர மண்டபத்தின் வாசலில் நடந்த சம்பாஷணை நினைவு வந்தது. மனதில் இன்னதென்று சொல்ல முடியாத கவலையும் திகிலும் உண்டாயின. சிவனடியாரை பிடித்து கொண்டு வரும்படி குந்தவி தேவி மாரப்ப பூபதிக்கு கட்டளையிட்டிருக்கிறாராமே, இது எதற்காக? அந்த சிவனடியார் தான் யார்? அவர் உண்மையில் உத்தம புருஷர்தானா அல்லது கபட சன்னியாசியா? சோழ குலத்துக்கு அவர் உண்மையில் சிநேகிதரா அல்லது சிநேகிதர் போல் நடிக்கும் பகைவரா? இளவரசர் திரும்ப வந்திருப்பது பற்றியும் இப்போது குந்தவி தேவியின் பராமரிப்பில் வசந்த மாளிகைக்கு போயிருப்பது பற்றியும் அவரிடம் சொல்லலாமா கூடாதா? ஐயோ, அதையெல்லாம் பற்றி இளவரசரிடம் கலந்து பேசாமல் போனோமே என்று பொன்னன் துக்கித்தான். இன்னொரு விஷயம் பொன்னனுக்கு வியப்பை அளித்தது. இளவரசரை ஒற்றர் தலைவன் ஆபத்தில் இருந்து விடுவித்த பிறகு அன்றிரவு காட்டில் ஒரு சிற்பியின் வீட்டில் தங்கியதாக அல்லவா சொன்னார். தன்னை சிவனடியார் வந்து காண சொல்லியிருப்பதும் காட்டின் நடுவில் உள்ள சிற்பியின் வீட்டில்தானே. அடையாளங்களை பார்த்தால் இரண்டும் ஒரே இடமாக அல்லவா தோன்றுகிறது. ஒற்றர் தலைவனுக்கும் சிவனடியாருக்கும் ஏதேனும் சம்பந்தம் உண்டோ? சிவனடியார் ஒரு மகான் என்ற எண்ணம் பொன்னனுக்கு பூரணமாக இருந்தது. அவர் தன்னை ஒரு சமயம் மாரப்பனிடம் அகப்படாமல் காப்பாற்றியதை அவன் எந்த நாளும் மறக்க முடியாது. இன்னும் அருள்மொழி ராணி அவரிடம் பூரண நம்பிக்கை வைத்திருந்தார் என்பதிலும் சந்தேகமில்லை. ஆனாலும் அவர் உண்மையான சிவனடியார் அல்ல, அவ்விதம் வேஷம் பூண்டவர் என்று சந்தேகிப்பதற்கு வேண்டிய ஆதாரங்கள் இருந்தன. வள்ளி இவ்விதம் சந்தேகத்துடன் அவர் யார் என்பதை பற்றியும் ஒரு ஊகம் கூறினாள். அதாவது அவர் உண்மையில் பார்த்திப மகாராஜா தான். மகாராஜா போர்க்களத்தில் சாகவில்லை. தன்னந்தனியே தாம் உயிர் தப்பி வந்ததை அவர் யாருக்கும் தெரிவிக்க விரும்பாமல் சிவனடியார் வேஷம் பூண்டிருக்கிறார் என்று வள்ளி சொன்னாள். அவளுடைய மதியூகத்தில் பொன்னனுக்கு எவ்வளவோ நம்பிக்கை உண்டு என்றாலும் இதை அவனால் ஒப்புக்கொள்ள முடியவில்லை. அவனுடைய சந்தேகத்தை அதிகப்படுத்தும்படியான இன்னொரு சம்பவம் நேரிட்டிருந்தது. அருள்மொழி ராணி தீர்த்த யாத்திரை கிளம்பிச் சென்ற பிறகு பொன்னன் பெரிதும் மனச்சோர்வு அடைந்திருந்தான். தோணித்துறைக்கு சற்று தூரத்தில் காட்டில் இருந்த ஐயனார் கோவிலுக்கு போய் பிரார்த்தனை செய்யலாம் என்று அவன் போனான். அங்கே சந்நிதியில் வைத்திருந்த மண் யானைகள் ஒன்று உடைந்து விழுந்திருப்பதை கண்டான். அதன் அருகில் அவன் சென்று பார்த்தபோது மண் குதிரையின் வயிற்றுக்குள் ஒரு துணி மூட்டை இருந்தது. அதிசயத்துடன் அவன் அந்த மூட்டையை அவிழ்த்து பார்த்தான். அதற்குள் புலித்தோல், ருத்ராட்சம், பொய் ஜடாமுடி முதலியவைகள் இருக்க கண்டான். அப்போது அவனுக்கு உண்டான வியப்புக்கு அளவே இல்லை. யோசிக்க யோசிக்க இது சிவனடியாருடைய வேஷப் பொருட்கள் தான் என்பது நிச்சயமாயிற்று. அந்த வேஷதாரி யார்? அவர் நல்லவரா, பொல்லாத சூழ்ச்சிக்காரரா? அவரை நம்பலாமா கூடாதா? அந்த பயங்கர மகா கபால பைரவர் மாரப்பன் காதோடு சிவனடியாரை பற்றி ஏதோ சொன்னாரே, அது என்ன? கருணையும் தயாளமும் உருக்கொண்ட குந்தவை தேவி எதற்காக சிவனடியாரின் மேல் வெறுப்பு கொண்டிருக்கிறாள்? இதெல்லாம் பொன்னனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஆனால் அவன் ஒன்று நிச்சயம் செய்து கொண்டான். இந்த தடவை சிவனடியாரை சந்தித்ததும் அவரை தெளிவாக, சுவாமி, தாங்கள் யார் என்று கேட்டுவிட வேண்டியதுதான். திருப்தியான விடை சொன்னால் இளவரசர் திரும்பி வந்ததை பற்றியும் அருள்மொழி ராணி இருக்குமிடத்தை பற்றியும் அவருக்கு தெரிவிக்க வேண்டும். தகுந்த மறுமொழி கூறி தன் சந்தேகத்தை தீர்க்காவிட்டால் ஒன்றும் சொல்லாமல் திரும்பி வந்துவிட வேண்டும். இளவரசருக்கு உடம்பு குணமான பிறகு அவரை எப்படியாவது சந்தித்து கலந்து ஆலோசித்து கொண்டு மேற்காரியங்களை செய்ய வேண்டும். இவ்விதம் பலவிதமான யோசனைகளும் தீர்மானங்களும் செய்து கொண்டு பொன்னன் வழி நடந்து சென்றான். ஆங்காங்கே போக்கு வண்டிகள் கிடக்கும் போதெல்லாம் ஏறிக்கொண்டு போனான். கடைசியில் மாமல்லபுரம் போகும் குறுக்கு பாதையிலும் இறங்கிச் சென்றான். காட்டின் மத்தியில் உள்ள சிற்பியின் வீட்டுக்கு சிவனடியார் மிக தெளிவான அடையாளங்கள் சொல்லியிருந்தார். அந்த அடையாளங்கள் புலப்படுகின்றனவா என்று வெகு கவனமாக பார்த்து கொண்டு அவன் போய்கொண்டிருக்கையில் அவனுக்கு எதிரே சற்று தூரத்தில் ஒரு குதிரை வருவதையும் அது சட்டென்று குறுக்கே காட்டில் புகுந்து போவதையும் பார்த்தான். குதிரை மேலிருந்த வீரன் தன்னை கவனித்தானா இல்லையா என்று பொன்னனுக்கு தெரியவில்லை. ஆனால் இளவரசர் சொன்ன அடையாளத்திலிருந்து அவர் ஒற்றர் தலைவனாய் இருக்கலாம் என்று தோன்றியது. திரும்ப வேண்டிய இடத்தை பற்றி சிவனடியார் கூறிய அடையாளங்கள் அதே இடத்தில் காணப்படவே பொன்னன் அங்கேயே தானும் திரும்பினான். படர்ந்து தழைத்திருந்த செடி கொடிகளை உராய்ந்து கொண்டு குதிரை போகும் சத்தமும் நன்றாய் கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த வழியை தொடர்ந்து பொன்னனும் போனான். ஒரு நாழிகை நேரம் இவ்விதம் போன பிறகு கொஞ்சம் திறந்த வெளி காணப்பட்டது. அதில் ஒரு அழகான சிற்ப வீடு தோன்றியது. அவன் சாலையில் பார்த்த குதிரை அவ்வீட்டின் பக்கத்தில் நிற்பதை கண்டான். அதே சமயத்தில் அவ்வீட்டுக்குள்ளிருந்த சிவனடியார் வெளியே வந்து புன்னகையுடன் அவனை வரவேற்றார். பொன்னனோ அளவில்லாத வியப்புடனும் திகைப்புடனும் அவரை உற்று நோக்கினான்.
சிவனடியாரும் ஒற்றத் தலைவனும் ஒருவர்தானோ என்ற பொன்னனின் நினைப்பு மெய்தானோ? பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. இந்த கதையை கேளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.